வணக்கம் மகளே. கர்நாடகா மாநிலம் பெங்களூரு KR புரத்தில் இருக்கும் SVS Paradise குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர்தான் 25 வயதான சுகாசி சிங். இவர் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். தற்போது தனது அத்தையின் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் இவரது அத்தையின் கணவரான பர்வீன் சிங் என்பவருக்கும் சுகாசினி சிங்கிற்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் இவர்களின் பழக்கம் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து இருவருமே பல இடங்களுக்கு சென்று தனிமையிலும் இருந்துள்ளனர். மேலும் வீட்டில் அத்தை இல்லாத நேரங்களிலும் இவர்கள் இருவரும் உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். இதனிடையே ஒரு கட்டத்தில் சுகாசிக்கு வேறு ஒரு நபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் பிரவீனிடம் பேசுவதையும் தவிர்த்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பிரவீன் சுகாசியை தொந்தரவு செய்தும் வந்திருக்கிறார். மேலும் நாம் தனிமையில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன சுகாசி பிரவீனுடன் தனியாக விடுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு பிரவீன் தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு சுகாசியை வற்புறுத்தியுள்ளார். ஆனால் இதற்கு சுகாசி மறுப்பு தெரிவித்ததால் இருவருக்குமிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பிரவீன் இருவரும் உல்லாசமாக இருக்கும் காட்சிகளை வெளியிட்டு விடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இதனால் விரக்தியடைந்த சுகாசி பெட்ரோல் வாங்கி வந்து கழிவறையில் வைத்து தீ குளித்து தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். இதையடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சுகாசியை மீட்ட பிரவீன் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரவீனை அதிரடியாக கைது செய்துள்ளனர்.